பாரதிய ஜனதா கட்சி அப்படிங்கிறது ஒரு கலாச்சார பின்னணி கொண்ட கட்சி. இந்த கலாச்சாரத்தோட வேர்கள் எங்க இருக்குன்னா கோவில்கள்ல இருக்கு. அந்த வேர்களை நின்று பாதுகாத்துட்டு இருக்கக்கூடியவா கோவிலுடைய அர்ச்சகர்கள், சிவாச்சாரியார்கள். திராவிடர் அப்படின்னு சொல்லிக்கிறவா டார்கெட் பண்றதெல்லாம் எங்க டார்கெட் பண்றா? வைதிகால டார்கெட் பண்ணல. குடுமி பூணல்ன்றது ரொம்ப காமனான விஷயம். அந்த காலத்துல எல்லாரும் குடுமி வச்சிருந்தா. பூணல்ன்றது ஆசாரியில இருந்து விஸ்வகர்மால இருக்கிறவா எல்லாருல இருந்து செட்டியார்ல இருந்து எல்லாருக்கும் பொதுவான விஷயம் பூணல். இப்போ அவாவா சமூக வாழ்வு நிறை கருதி அதை விட்டுட்டோம். பிராமணர்கள் மாத்திரம் பிடிச்சுட்டு இருக்கோம். அந்த அளவுக்கு இந்துக்கள் கிட்ட ஒற்றுமை குறைவு அந்த காலத்திலையும் இருந்தது, இந்த காலத்திலையும் இருந்தது. போற்றி எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. அனைவருக்கும் நெஞ்சார்ந்த நமஸ்காரங்கள். செவிக்கு உணவில்லாத போது சிறிது வயிற்றுக்கும் ஈயப்படும் அப்படின்னார் வள்ளுவர் பெருந்தகை. நமக்கெல்லாம் காது சின்னதாகவும் வயிறு பெருசாகவும் இருக்கு. அதனால இப்போ வயிற்றுக்கான நேரம் நமக்கு நெருங்கிடுத்து. ஸோ கொஞ்சம் சுருக்கமாக நீங்கள் எல்லாரும் சந்தோஷமா சரி குருக்கள் சீக்கிரம் முடிச்சுட்டாருன்ற அளவுக்கு பிரீஃபாக என்னுடைய உரையை முடித்துக் கொள்கிறேன். World Brahmin Welfare Association W B W A Sivanarayanji அவர்கள் இந்த பதினோராவது ஆண்டை நிறைவு செய்து பனிரெண்டாவது ஆண்டு துவக்கத்தை மிகவும் சீரும் சிறப்புமாக கொண்டாடி வருகின்றார்கள். இந்த பதினொன்று பன்னெண்டுங்கிறது ரொம்ப எஃபெக்டிவான நம்பர்ஸ், உங்க எல்லாருக்கும் தெரியும். பதினொன்னுன்னா என்ன ஞாபகத்துக்கு வருது? நிறைய வைஷ்ணவர்கள் டக்குன்னு ஞாபகம் வரணும். பதினொன்னுனா ஏகாதசி விரதம். விரதங்கள்லயே ரொம்ப சிறப்பான விரதமா ஏகாதசி விரதம் சொல்லப்படுறது. துவாதசி பாரணை. அந்த அளவுல இந்த பதினோராவது வருடம் நிறைவு அப்படிங்கிறது ஒரு பெரிய சக்சஸ். இந்த பதினோரு வருஷ காலங்கள்ல திரு சிவநாராயண்ஜி அவர்கள் பிராமண சமூகத்திற்கு செய்திருக்கக்கூடிய நற்செயல்கள் நிறைய. எவ்வளவோ பிராமண குழந்தைகள் படிக்கிறதுக்கு அவா சங்கத்தின் சார்பாக உதவி பண்ணியிருக்கா. நிறைய பிராமண குழந்தைகள் நல்ல விதமாக கல்யாணம் ஆகி போயிருக்கிறதுக்கு எவ்வளவோ உதவிகள் ஒத்தாசைகள் செஞ்சிருக்கா. அந்த விதமா இந்த பதினோராவது வருட நிறைவு அப்படிங்கிறது இன்னும் ஒரு மைல்கல்லாக திரு சிவநாராயண் ஜி அவர்களுக்கும் வேர்ல்டு brahmins வெல்ஃபேர் அசோசியேஷனுக்கும் அமைய வேண்டுமாக எம்பெருமானை இறைவனை பிரார்த்தித்துக் கொள்கின்றோம்.
நீங்க எல்லாரும் ஒரு விஷயத்தை யோசிக்கலாம். பிராமணர்கள் அப்படிங்கிறது எண்ணிக்கை குறைவா இருந்தாலும் இந்த சின்ன எண்ணிக்கைக்கு உள்ள நிறைய உட்பிரிவுகள். சொல்லுவா, உழக்குல என்ன கிழக்கு மேற்கு அப்படின்ட்டு. உழக்கு தான் இருக்கும், ஆனா இதுல ஏகப்பட்ட கிழக்கு மேற்கு. எல்லா இடத்துலயும் நம்மளை கிண்டல் பண்றவா பார்த்தாங்கன்னா வடகலை தெங்கலை அடிச்சுக்கிறேன்னு சொல்றா, வடமா வாத்திமா அடிச்சுக்கிறேன்னு சொல்றா. பாரதியார் ஏற்கனவே சொல்லி போயிட்டார், ஆயிரம் உண்டு இங்கு ஜாதி எனில் அந்நியர் வந்து புகழென்ன நீதி. நாங்க எங்களுக்குள்ள என்னவாது இருந்துட்டு போறோம், பண்ணிட்டு போறோம். இதை பத்தி விமர்சிக்கிறதுக்கு வந்து தேவைகள் இல்லை. நேற்றைக்கு இந்த சாம்பாஜின்ற படம் பார்க்கறதுக்கு ஒரு வாய்ப்பு கிடைச்சது. ராத்திரி சிவாஜி மராட்டிய ராஜா, அவருடைய காலத்திற்கு பின்னர் அவருடைய மகனான சாம்பாஜி எவ்வளவு ஒரு பராக்கிரமான ராஜாவாக இருந்தார். பிற இந்து ராஜாக்கள் அவர்களுக்குள்ள ஒற்றுமை இல்லாத அவரை எப்படி அவுரங்கசீப் கிட்ட காமிச்சு கொடுத்தா அப்படிங்கிறத பார்க்கும்போது நம்ம கண்ணில் ரத்தம் வழிஞ்சுது. அந்த அளவுக்கு இந்துக்கள் கிட்ட ஒற்றுமை குறைவு அந்த காலத்திலையும் இருந்தது, இந்த காலத்திலையும் இருந்தது. உமா ஆனந்தன்ஜி அவர்கள் சொன்ன மாதிரி உமா ஆனந்தன்ஜி சொன்னது இப்போ ஒரு ரினிவல் அப்படின்னு எடுத்துக்கலாம். ராமகோபாலன்ஜி அடிக்கடி சொல்லக்கூடிய ஒண்ணுதான், வியாபாரம் பண்றது இந்துக்கள் கிட்ட பண்ணுங்கோ அப்படின்னு ராமகோபாலன்ஜி அவருடைய எல்லா மீட்டிங்லையும் சொல்லுவார், இந்து ஒருங்கிணைப்பு வேணும் அப்படின்னு. கேரளாவில் சில வருடங்களுக்கு முன்னாடி ஒரு பத்திரிகை இந்துக்களை பத்தி ரொம்ப தாழ்வா எழுதினப்போ அந்த பத்திரிகையை எல்லாரும் பகிஷ்காரம் பண்ணா, அந்த பத்திரிகை வாபஸ் வாங்கினா அந்த கருத்தை. அது மாதிரி இந்துக்களை பற்றி தவறாக பேசுவதற்கான துணிவு யாருக்கும் எதற்கும் வரக்கூடாது. ஒரு நான்கு வருடங்களுக்கு முன்னாடி ஹோட்டல் லீ ராயல் மெரிடியன்ல பிஜேபியோட சோசியல் மீடியா ஆக்டிவிஸ்ட் சப்போர்ட்டர்ஸோட மீட்டிங் ஒன்று நடந்தது. நம்முடைய ஃபினான்ஸ் மினிஸ்டர் நிர்மலா சீதாராமன்ஜி அவர்களும் மினிஸ்டர் ஃபார் பிராட்காஸ்டிங் முருகன்ஜி அவர்களும் அண்ணாமலைஜி அவர்களும் கலந்து கொண்டாங்க. அந்த நேரத்தில் இதே மாதிரி பேசுறதுக்கு எனக்கு கிடைத்த ஒரு வாய்ப்பை நான் சொன்னேன். பாரதிய ஜனதா கட்சி அப்படிங்கிறது ஒரு கலாச்சார பின்னணி கொண்ட கட்சி. இந்த கலாச்சாரத்தோட வேர்கள் எங்க இருக்குன்னா கோவில்கள்ல இருக்கு. அந்த வேர்களை நின்று பாதுகாத்துட்டு இருக்கக்கூடியவா கோவிலுடைய அர்ச்சகர்கள், சிவாச்சாரியார்கள். நீங்க எல்லாரும் பார்க்கலாம், டார்கெட் இந்த திராவிடர் அப்படின்னு சொல்லிக்கிறவா டார்கெட் பண்றதெல்லாம் எங்க டார்கெட் பண்றா? வைதிகால டார்கெட் பண்ணல. குடுமி பூணல்ன்றது ரொம்ப காமனான விஷயம். அந்த காலத்துல எல்லாரும் குடுமி வச்சிருந்தா. பூணல்ன்றது ஆசாரியில இருந்து விஸ்வகர்மால இருக்கிறவா எல்லாருல இருந்து செட்டியார்ல இருந்து எல்லாருக்கும் பொதுவான விஷயம் பூணல். இப்போ அவாவா சமூக வாழ்வு நிறை கருதி அதை விட்டுட்டோம், பிராமணர்கள் மாத்திரம் பிடிச்சுட்டு இருக்கோம் அப்படிங்கிறது. ஆனா ஒரு கோவிலை பொறுத்து தான் சொல்றான், கருவறையில எங்க எல்லாருக்கும் வேணும், கருவறையில பாகுபாடு வேண்டாம், கருவறையில எங்களை விடு அப்படின்னு சொல்றான். கோவில் அர்ச்சகர்களை தான் தாக்குறான். காரணம் என்னன்னா, இந்த இந்துயிசத்தோட வேர் எங்க இருக்குன்னா கோவில்கள்ல இருக்கு. இந்த கோவில்களை கட்டி காக்கக்கூடியவர்களாக அர்ச்சகர்கள் இருக்கின்றோம். அர்ச்சகர்கள்னா ஆதிசைவ சிவாச்சாரியார்கள், பட்டாச்சாரியார்கள் என பல்வேறு சமூகத்தை சார்ந்தவர்கள் இருக்கின்றோம். அனைத்து ஜாதியினரும் அர்ச்சகராகலாம் அப்படிங்கிறது இப்போ ஒரு பிரபல்யமா சொல்லப்பட்டு வருகின்றது. ஆனால் ஹெச் ராஜாஜி அவர்கள் ஒரு ஒரு மீட்டிங்லையும் கேட்பார், ஏற்கனவே அனைத்து ஜாதியினரும் அர்ச்சகராக இல்லையா அப்படின்ட்டு. கொஞ்ச நாளைக்கு முன்னாடி ஒரு அண்ணா சொன்னார், எங்களுக்கு குலதெய்வம் சிறுவாச்சூர் மதுரகாளி அம்மன் அப்படின்னா. நான் சொன்னேன், மகாபரிவாளோட குலதெய்வம் அது, ஹெச் ராஜாஜி ஒரு ஒரு மீட்டிங்லையும் சொல்லுவார் அப்படின்ட்டு. அது மாதிரி அந்த மதுரகாளி அம்மன் கோவில் கூட வேற ஒரு சமூகத்தை சார்ந்த அர்ச்சகர் தான் பூஜை பண்ணிட்டு இருக்காரு. இவாளுக்கு வந்து என்னன்னா ஒரு பெரிய டைவர்ஷன் தேவைப்படுறது. ஒரு வெள்ளம் அடிச்சுன்னு ஓடி வரும்போது ஒரு சின்ன காவால அதால ஓட முடியாது. அந்த வெள்ளம் ஓடுறதுக்கு ஒரு பெரிய நதி ஓடுறது மாதிரியான இடம் வேணும். அது மாதிரி இவாளோட பெரிய பெரிய பிரச்சனைகள், பெரிய பெரிய ஸ்கேம்ஸ், இதுல இருந்தெல்லாம் இவாளுக்கு வந்து ஒரு எஸ்கேபிசம் வேணும் அப்படின்னா சின்ன விஷயத்துல நம்மள டைவர்ட் பண்ண முடியாது. பெருசா டைவர்ட் பண்ணோம்னா இந்த கோவில்கள்ல போயிட்டு கலைச்சு விட்டு இந்த கோவில்ல இருந்து பிரச்சனையை ஆரம்பிச்சாக்கா அவளுக்கு எல்லாத்துலயும் ஒரு டைவர்ஷன் கிடைக்கும்ன்றதுக்காக தான் வந்த உடனே செஞ்ச வேலை கோவில்கள் அப்படிங்கிறது. நாங்க பல்வேறு இடங்கள்லையும் எங்க அர்ச்சகர்கள் சார்பாக ஒரு தெளிவை எப்பொழுதும் ஏற்படுத்தி கொண்டு வந்திருக்கின்றோம். சிவநாராயண்ஜி அவர்கள்கிட்டையும் எங்களோட ஒரு விஞ்ஞாபனம், பிராமண சமூகத்துக்கிட்டையும் எங்களோட ஒரு விஞ்ஞாபனம் என்னன்னா, கோவில்களுடைய அர்ச்சகர்களை ஆதரியுங்கள். ஒரு இந்த சமூகம் அப்படிங்கிறது ஒரு பெரிய தேர். இந்த சமூக தேருக்கு ஒரு பக்கம் அர்ச்சகர்களோ ஒரு பக்கம் வைதிகர்களோ இருக்கும். இந்த அர்ச்சகர்களும் வைதிகர்களோ அவ போற இடத்துல எல்லாம் இந்த சமூகத்தை கட்டி காக்கக்கூடிய கருத்துக்களை எடுத்து சொல்ல வேண்டும். அதற்கு வைதிகர்களையும் அர்ச்சகர்களையும் இந்த பிராமண சமூகம் ஆதரிக்க வேண்டும் என்று உங்கள் அனைவரையும் வேண்டி விரும்பி கேட்டுக்கொண்டு.